தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا. قال النبي صلى الله عليه وسلم: الدنيا متاع وخير متاعها المرأة الصالحة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாகுக. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த அவையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளம் நிறைந்த உலமா பெருமக்களே, தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களே, மேலும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருள் பெரும் கருணை நம் அனைவரின் மீதும் என்றும் பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்த சமகால பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் என்ற தலைப்புக்கு கீழே இந்த கருத்தரங்கத்தில் அடியேனும் உரையாற்ற வந்திருக்கிறேன். இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு பெருகி வரும் தலாக்குகளும் பெருமானாரின் தீர்வுகளும். சமூக சீரழிவுகளில் மிக முக்கியமானது இணை பிரியாமல் வாழ வேண்டிய மணமக்கள் சீரழிந்து சின்ன பின்னமாகி கிடப்பது தான் இந்த காலத்தினுடைய மிக மோசமான ஒரு நிலை. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் இந்த சீரழிவுகளுக்கு பஞ்சமே கிடையாது. காரணம் என்னவென்றால், எனக்கு முன்னால் உரையாற்றி சென்ற சகோதரர் மௌலவி ஃபைசுல்லா புகாரி ஹஸ்ரத் அவர்கள் இளைஞர்களின் இந்த கால நிலைகளை பற்றி அழகாக விளக்கினார்கள். அதிலே அவர்கள் குடும்ப சீரழிவுகளுக்கான சில காரணங்களையும் அவர்கள் தொட்டு பேசி சென்றார்கள். உலகத்திலே நாம் இன்றைக்கு பார்க்கிறோம், எல்லா சமூக மக்களுக்கு மத்தியிலும் இந்த விவாக விலக்கு என்பது பரவலாக காணப்படுவதை நாம் இப்போது தெரிந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு கோர்ட்டுகளிலும் வழக்குகள் மிக அதிகப்படியாக குடும்ப வழக்குகளாக நடைபெறுவதை பார்க்க முடியும். அருமையான பெருமக்களே, எவ்வளவோ செலவழித்து குடும்ப உறுப்பினர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து முடிவுகள் செய்து இணைத்து வைக்கக்கூடிய ஜோடிகள் தேனிலவுக்கு செல்லக்கூடிய இடத்தில் அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமை, மகிழ்ச்சியோடு திரும்பி வரக்கூடிய அந்த ஜோடிகள் திரும்பி வர வேண்டியவர்கள் அவர்கள் பிரிந்து போய் வருவதை பார்க்க முடிகிறது. சில நேரங்களிலே ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய தம்பதிகளும் கூட கருத்து வேற்றுமையோடு ஊருக்கு போனவுடன் உன்னை விவாகரத்து பண்ண போகிறேன் என்று சொல்லி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. கொஞ்ச நாள் ஒன்றாக சேர்ந்து பயணம் செய்தாலே இந்த பிரிவுகள் ஏற்பட்டு விடுவதை உணர முடிகிறது.
அந்த அளவிற்கு சமூகத்திலே பயங்கரமான குழப்பங்கள் நிலவுவதை நாம் உணர்கின்றோம். காரணம் என்னவென்றால், மனிதர்கள் இன்றைக்கு தங்களுடைய சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழக்கூடிய கூட்டு வாழ்க்கைக்கு தயாராவதில்லை. அதை முழுக்க முழுக்க வெறுக்கிறார்கள். தனித்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது அவர்களுடைய விவாகரத்துக்கு முக்கியமான காரணமாக அமைகின்றது. இதன் காரணமாக கோர்ட்டுகளிலே விவாகரத்தினுடைய வழக்குகள் அதிகமான எண்ணிக்கையுடையதாக காணப்படுகிறது. சென்னையில் உயர்நீதிமன்ற வளாகத்தில் 4 குடும்ப நல நீதிமன்றங்கள் செயல்பட்டன. ஆனால் இப்போது 2013 வருட கணக்கிலே 4 குடும்ப வழக்கு மன்றங்கள் மட்டும்தான் செயல்பட்டன. ஆனால் இப்போது 8ஆக அது பெருகி இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அன்றைய நேரத்திலே 2013 15,000 வழக்குகள் நிலுவையிலே இருந்தன. இன்றைக்கு 32,000 வழக்குகள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த அளவிற்கு 10 ஆண்டுகளில் 3 மடங்காக அதிகரித்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நம்முடைய குடும்பத்திலே ஒருவருக்கொருவர் பரஸ்பர பிரியத்தோடும் அன்போடும் பாசத்தோடும் வாழ வேண்டிய தம்பதிகள் சுயநலத்தின் அடிப்படையிலே வாழுவதை நம்மால் உணர முடிகிறது. அருமையான பெருமக்களே, இதற்கெல்லாம் காரணம் குடும்பத்திலே இப்படிப்பட்ட பிளவுகள் பிரிவினைகள் வரக்கூடாது என்று சொன்னால் அதற்கு முக்கியமாக ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு என்பது மிக முக்கியம். அந்த புரிந்துணர்வு என்பதே இன்றைக்கு அறவே இல்லாமல் போய்விட்டன. 2 பேரும் சம்பாதித்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும் என்ற ஒரு நிலைக்கு வந்து பெண்ணையும் சம்பாத்தியத்திற்காக அனுப்புகின்ற நேரத்தில் அப்போது நடக்கக்கூடிய சந்தேகம் போன்ற மோசமான கரைகள் அந்த குடும்பத்தை பிரிப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைகின்றன. எல்லோரிடத்திலும் சந்தோஷமாக பேச வேண்டும் என்ற பரஸ்பர உணர்வு பெண்களிடத்திலும் வர வேண்டும். எல்லோரிடத்திலும் நன்றாக பேச வேண்டும் என்று கணவன் விரும்புகிறான். பேசினால் சந்தேகம் வருகிறது. ஒரு மனைவி உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் அந்த போனிலிருந்து ஒரு சத்தம் வருகிறது. சத்தம் வந்தவுடன் மனைவி வேலைக்கு செல்லக்கூடிய பெண். எனவே அந்த போனை அவசர அவசரமாக எடுத்து பார்க்கிறார். எப்போ பார்த்தாலும் லேட்டாக வர்றா, அவளுடைய நடவடிக்கையே சரியில்லை, போகிற போக்கு ஒரு மாதிரியான நிலைமையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கணுங்கிற நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஃபோனில் ஏதோ ஒரு மெசேஜ் சவுண்டு, அதை எடுத்து பார்க்குறான். தூக்க கலக்கத்தில் அவனுக்கு பியூட்டிஃபுல்னு வந்திருக்கு. அவன் எடுத்து பார்த்துட்டு பலார்னு கன்னத்தில் 2-3 அடி அடித்து மனைவியை எழுப்பி சொன்னான், யார் இந்த நேரத்தில் உனக்கு பியூட்டிஃபுல்னு மெசேஜ் பண்ணியிருக்கான் பாரு அப்படின்ட்டு. உடனே அவ கண்ணை கசக்கிட்டு என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியாம, என்னங்க சொல்றீங்க, ஃபோனில் பியூட்டிஃபுல்னு எவனோ மெசேஜ் அனுப்பியிருக்கிறான், யார் அது அப்படின்னு கேட்டார். அதை பார்த்துட்டு பேட்டரி சார்ஜ் போட்டிருந்தேன், பேட்டரி ஃபுல்னு வந்திருக்குதுங்க, பியூட்டிஃபுல்னு. அதான் இந்த அளவுக்கு சந்தேக பேய் இன்றைக்கு சமூகத்திலே பீடித்திருப்பதின் காரணத்தினால் கணவன் மனைவியை பிரித்து விடுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினல் ஸன். விசுவாசிகளே, அதிகமாக சந்தேகப்படுவதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இந்த சந்தேகம் ஏன் வருகிறது? மனைவி சம்பாத்தியம் செய்வதற்காக செல்கிறாள், காரணம் குடும்ப சூழ்நிலை. ஆனால் அவளை புரிந்து கொள்ள வேண்டிய கணவன் சரியான முறையில் புரிந்து கொள்வதில்லை. எனவே ரெண்டு பேருக்கு மத்தியிலே பிணக்குகள் ஆரம்பிக்கின்றன. இந்த நிலைமைகள் எல்லாம் விவாகரத்துக்கு முக்கியமான காரணங்களாக அமைகின்றன. அருமையான பெருமக்களே, புதுமை காலம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த காலத்தில் இன்றைக்கு ஒவ்வொருவரும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் யாரிடம் வேண்டுமானாலும் பேசுவேன், நான் எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன். கணவன் வீட்டுக்கு வரும்போது அவனை மதிக்க வேண்டிய ஒரு நிலை. ஒரு காலத்திலே கணவன் வீட்டுக்கு வந்தாலே அவர்களுக்கு சாப்பாடு உணவு வைத்து பக்கத்திலே உட்கார்ந்து விசிறியை எடுத்து வீசி மீன்லேருந்து முள்ளை எடுத்து தனியாக வச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாலே இருக்கிற மிச்ச மீதியை சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு நேரம். அப்படிலாம் இருக்குன்னு நம்ம சொல்லலை. இப்போ எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடணும்னு நம்ம சொல்றோம். ஆனால் அதே சமயத்தில் இப்படியெல்லாம் இருந்த அந்த காலத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியோடு எவ்வளவு குடும்ப பெருமையோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். வீடுகளுக்கு விருந்தாளிகள் வந்து கொண்டே இருப்பார்கள். மகிழ்ச்சியோடு அவர்கள் இன்முகத்தோடு அவர்களை வரவேற்பார்கள். அவர்களுக்கு சிரித்த முகத்தோடு விருந்தோம்பல் செய்வார்கள். குடும்பம் குதூகலமாக இருந்தது, மகிழ்ச்சியோடு இருந்தது. அது மட்டுமல்ல, கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் தன்னுடைய மகள் வீட்டுக்கு வந்தால் அன்று இருந்த பெரியவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? உன் கணவன் எங்க, உன் கணவன் எங்கே? இல்லை அவர் என்னை பேசிட்டார், அதனால தனியாக வந்துட்டேன். உன் கணவனோடு நீ வீட்டுக்கு வர்றாருந்தா வா, இல்லை நீ போ அப்படின்னு திருப்பி அனுப்புவாங்க. ஒரு காலம் இருந்துச்சு. இப்போ நம்ம ஹஸ்ரத் அவர்கள் சொன்ன மாதிரி என்ன ஆச்சு? ஏமா இப்படியா பேசுறான், ஓலாவுக்கு போன் பண்றேன், நீ உடனே திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அப்ப இந்த நிலைமை ஏன் வந்தது? இந்த நிலைமைக்கு காரணம் என்னவென்று சொன்னால், பண்படுத்த வேண்டிய பெரியவர்களும் அவர்களை சரியான முறையிலே பண்படுத்துவதில்லை. தலாக், விவாகரத்து, விவாக விலக்கு சமூகத்திலே அதிகமாகிவிட்டன. அதற்கு காரணம் சமூகத்தில் இருக்கக்கூடிய கலாச்சார சீர்கேடுகள், சமூக ஒழுக்கங்கள் இல்லாமல் போனதுதான் காரணமாகும். எனவே கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, இன்னொன்னு, பெரியவர்களாக பார்த்து எந்த குடும்பம் நமக்கு சரிவரும் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டன. வேலைக்கு செல்லக்கூடிய இடத்திலும் மற்ற இடங்களிலும் ஒரு நாள் பழகுகிறார்கள், அல்லது சமூக வலைத்தளங்களிலே ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ், இவர் திருப்பி ஹாய்ங்கிறார், நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஒரே ஒரு நைட்டு தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. கடைசியாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இதெல்லாம் சரி வராது என்று சொன்னாலும் அனைவரையும் தூக்கி எறிந்து விட்டு செல்வதற்கு கூட இந்த இளைய சமுதாயம் தயாராக இருக்கிறது. ஒரு நாள் பழக்கத்தில் ஏற்பட்ட உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயம் காலம் காலமாக பார்த்து பார்த்து வளர்த்த அந்த பெற்றோர்களை தன்னுடைய சாதாரணமான இந்த உறவுக்காக வேண்டி தூக்கி எறிந்து விட்டு வருவதை பார்க்க முடிகிறது. என்னாச்சு? இன்றைக்கு பயங்கரமான முறையிலே சமுதாயத்தை சீரழிப்பதற்காக சூழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அதன் காரணத்தினால் நம்முடைய குடும்பத்து பெண்களை அவர்களை மனம் கவர வைத்து, அவர்களை அபகரித்து, அவருடைய வாழ்க்கையை சீரழித்து ஒரு மாதம் கூட வாழ்க்கையை தள்ள முடியாமல் தன்னுடைய வயிற்றிலே கருவிலே குழந்தையை சுமந்தவளாக கதறிக்கொண்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு வரக்கூடிய எத்தனை அபலைகள் இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தன் வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. மாறாக பெரியவர்கள் பார்த்து நமக்கு எது சரியாக வரும் என்று நினைத்து நமக்கு ஒழுக்கமுள்ள ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுப்பார்கள் என்று நினைத்தால் அவர்கள் இப்படி ஒரு காரியத்தை செய்வார்களா? இந்த விவாகரத்தும் இந்த குடும்ப பிரிவுகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு நமக்கு மிக தேவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறை.
நாம் திருமணம் நடைபெறுகிற போது நமக்கு சொல்லப்படக்கூடிய உபதேசம் ஹுத்துபா பிரசங்கம், அதிலே முக்கியமாக தக்குவா மட்டுமே எடுத்து சொல்லப்படுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி, யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. ஓதப்படுகின்ற அத்தனை வசனங்களும் தக்குவாவை பற்றியது, இரையச்சத்தை பற்றியது. இரையச்சம் என்பது ஒரு மனிதனுக்கு எல்லா நிலைகளிலும் மிக மிக அவசியமாகும், அத்தியாவசியமாகும். இரையச்சம் என்பதை எல்லா அமல்களை பற்றி சொல்லுகின்ற நேரத்திலும் அல்லாஹ் நோன்பிலும் சொல்லுகிறான், அதே போல ஜக்காத்திலும் சொல்லுகிறான், ஹஜ்ஜிலும் அல்லாஹ் சொல்லுகிறான், குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் சொல்லுகிறான். எல்லா நிலைகளிலும் தக்குவா என்ற இரையச்சம் மிக மிக முக்கியமானது. இல்லற வாழ்க்கை இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு சொல்லப்படுகின்ற உபதேசங்கள் ரெண்டு. ஒன்று தக்குவா, இன்னொன்று நம்முடைய உறவுகளை பேணுதல். இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது. பிரிவினை இல்லாத மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு இரண்டு உபதேசங்கள் மிக முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஃமின்களுக்கு மட்டுமல்ல, விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய உபதேசம், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்குமுல்லதி கலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவன்தான் ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து அதனுடைய ஜோடியை படைத்து அந்த ஜோடிகளின் மூலமாக உலகத்திலே ஆண்களையும் பெண்களையும் விருத்தி செய்தான், பரவச் செய்தான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வையும் அஞ்சிக் கொள்ளுங்கள், தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், இரத்த பந்த உறவுகளின் விஷயத்திலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இரத்த பந்த உறவுகளையும் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த ரெண்டும் இல்லற வாழ்க்கையின் இணைபிரியாத தன்மைக்கு மிக மிக முக்கியமானதாகும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு இந்த தக்வாவுடைய தன்மை எல்லோரிடத்திலும் வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இத்தகுல்லாஹ ஃபின் நிசா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய கடைசி பிரசங்கத்திலே நபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? இத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்கள் விஷயத்திலே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹுன்ன அவானுன் இந்தக்கும், அவர்கள் உங்களுக்கு உதவியாளர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அகல்துமூஹுன்ன பி அமானத்தில்லா, அல்லாஹ்வுடைய அமானிதத்தை கொண்டு அவர்களிடத்தில் நீங்கள் உறுதி பிரமாணம் எடுத்திருக்கிறீர்கள். வஸ்தஹலல்தும் ஃபுரூஜஹுன்ன பி கலிமத்தில்லா, அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்டு நீங்கள் அவர்களுடைய உறுப்புகளை நீங்கள் ஹலாலாக்கி வைத்திருக்கிறீர்கள், அவர்களோடு உறவாடுவதை ஹலாலாக்கி வைத்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுங்கள், அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவினுடைய சமயத்திலே சொல்லி காட்டினார்கள். அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய அற்புதமான உபதேசம். எனவே பெண்கள் விஷயத்திலே நீ பெண் தானே, நீ கொஞ்சம் அடங்கிதான் போகணும் என்று சொல்லக்கூடிய இந்த வாதம் இது மறுக்கப்பட வேண்டிய வாதம். மாறாக இல்லற வாழ்க்கை என்று இருந்தால் கணவனும் மனைவியும் சமமாக வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போகின்றவன் விட்டு கொடுப்பதில்லை. இதுதான் தமிழினுடைய பழமொழி. வாழ்க்கையிலே எந்த நிலைகளிலும் விட்டு கொடுத்து செல்லக்கூடியவன் கை சேதத்திற்குரியவனாக மாற மாட்டான். அருமையான பெருமக்களே, சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு மனிதர் தன் குடும்பத்தினுடைய கவலைகளையும் பிரச்சனைகளையும் சொல்வதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வருகிறார். அந்த நேரத்தில் வாசலை தட்ட போகின்ற நேரத்தில் உமர் ரலியல்லாஹுடைய வீட்டுக்குள் இருந்து சண்டை போடக்கூடிய சத்தம், மனைவியினுடைய சத்தம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பேசவே இல்லை. அவர்கள் நம்ம குடும்பத்து பிரச்சனையை வந்து இங்கே சொல்ல வந்தா உமருடைய வீட்டிலும் இதே நிலைமை தான் இருக்குது போல என்று சொல்லி படிக்கட்டிலிருந்து கீழே இறங்கி திரும்பி போக போகிறார். வீட்டிலே தட்டிய யாரோ வந்த சத்தம், யாரோ வந்த ஒரு அடையாளம் தெரிகிறது. யார் என்று தெரியவில்லை என்று கதவை திறக்கிறார்கள். ஒரு மனிதரை கீழே இறங்கி போறார். இங்க வாங்க என்று கூப்பிட்டாங்க. எதுக்கு வந்தீங்க? எங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, என் மனைவிக்கும் எனக்கும், அதை உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். ஆனால் உங்க வீட்லையும் இதே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே திரும்பி போய்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், தோழரே, என்னுடைய மனைவி பேசினார், நான் அதற்கு பதில் சொல்லவில்லை. காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய மனைவி எனக்காக வேண்டி தன்னுடைய இன்பங்களை துறந்த பெண்மணி. அது மட்டுமல்ல, எனக்காக என்னுடைய பிள்ளைகளை கருவிலே சுமந்த ஒரு தாய், என்னுடைய துணிமணிகளை துவைத்த ஒரு சலவைக்காரி, என்னுடைய வீடுகளை பெருக்கி சுத்தம் செய்த ஒரு வேலைக்காரியை போன்று எனக்காக அத்தனையும் செய்கின்ற இந்த நிலையில் அந்த பெண் பேசுகிற போது நான் மௌனமாக இருந்தால்தான் என்ன? உன் குடும்பத்திலும் பிரச்சனை வரக்கூடாது என்றால் இதே மாதிரி நீ விட்டு கொடுத்து செல், நான் ஆண், நான் இப்படித்தான் இருப்பேன் என்று திரும்பவும் விவாதம் செய்ய ஆரம்பித்தால் உன்னுடைய குடும்பத்தில் குதூகலம் இருக்காது, போர்க்களம் தான் இருக்கும் என்று சொல்லி உபதேசம் செய்து அனுப்பினார்கள். அருமையான பெருமக்களே, இந்த நிலையில் விட்டு கொடுத்து செல்வது என்பது மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, குடும்பத்தை அனுசரித்து செல்லக்கூடிய தன்மை நமக்கு வர வேண்டும். உறவுகளை பேணுகிற போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உங்களுடைய ஆயுள் அதிகமாக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், உங்களுடைய ஆயுள் அதிகமாக வேண்டும் என்று விரும்பினால், உங்களுடைய வருமானம் பெருக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அழகிய முடிவு உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் உங்களுடைய உறவுகளை சேர்ந்து வாழுங்கள் என்று சொன்னார்கள். குடும்பத்தில் விவாகரத்து வராமல் இணை பிரியாமல் வாழ வேண்டும் என்பதற்கு வேண்டி இந்த குடும்பத்திலே நாம் சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில் தன்னை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்ற தைரியம் இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏற்பட்டதற்கு காரணம் அவர்கள் தனியாக வாழ ஆரம்பித்ததின் காரணம்தான். கூட்டு குடும்பமாக ஒன்றாக, இது அண்ணன், இது தம்பி, இன் பெரியம்மா, இது சின்னம்மா, இது பெரியவாப்பா, சின்னவாப்பா, இது மாமா மாமி என்ற உறவுகளோடு அடிக்கடி அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு வர, நாமும் அங்கே செல்ல, இந்த உறவுகளை பேணி வாழக்கூடிய தன்மை இருக்குமேயானால் தெருவிலே தன்னுடைய மனைவி அல்லாத இன்னொருத்தியை பார்த்து பேசுவதற்கு அவனுக்கு தைரியம் வராது. யாராவது சொந்த பந்தங்கள் வந்துருவாங்க, யாராவது பார்த்துருவாங்க, நம்ம குடும்பத்தாளுக்கு யாருக்காவது தெரிஞ்சா அவமானமா போயிரும். இன்னைக்கு அது இருக்கா? நான் எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன், என் குடும்பத்தை எவன் கேட்பான் என்ற ஒரு அதாவது தான் தோண்டித்தனம், தன்னுடைய நெஞ்சத்தை நிமிர்த்தி பேசக்கூடிய திமிருத்தனம், இதெல்லாம் காரணம் என்ன? இதற்கு காரணம் என்ன? நான் நானாக இருப்பேனே தவிர நான் யாருக்கும் பணிய வேண்டிய அவசியம் இல்லை, யாரையும் அனுசரித்து போக வேண்டிய நிலை இல்லை என்ற ஒரு நிலை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய குடும்பத்திலே ரிசுக்கு அபிவிருத்தி ஏற்பட வேண்டுமா? உன்னுடைய ஆயுள் அதிகமாக வேண்டுமா? ஹுஸ்னுல் ஹாத்திமா என்று சொல்லப்படக்கூடிய அழகிய முடிவு உனக்கு வர வேண்டுமா? உன்னுடைய இரத்த பந்த உறவுகளை இணைந்து வாழ்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையான பெருமக்களே, இது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நாம் பேண வேண்டிய இஸ்லாமிய ஒழுக்கங்கள், இஸ்லாமிய பண்பாடுகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு எப்படி வாழ்ந்தார்கள்? எந்த நிலையிலும் தன்னுடைய மனைவிமார்களை நபி அவர்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது. எந்த நிலையிலும் தன்னுடைய மனைவிமார்களை விட்டு கொடுத்ததே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மனைவியிடத்தில் ஒரு குணம் பிடிக்காததாக இருந்தால் இன்னொரு குணத்தை கொண்டு நீங்கள் திருப்திப்பட்டுக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முஃமினான ஆணும் பெண்ணும் தன்னுடைய மனைவியை, தன்னுடைய கணவனை வெறுக்க வேண்டாம். மாறாக அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அழகிய குணத்தை கொண்டு திருப்திப்படுத்தப்பட்டுக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான பெருமக்களே, இதை நாம் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய மனைவி என்பவளோ அல்லது கணவன் என்பவனோ யாருமே ஒரு மலக்கல்ல, மனிதர்கள் தான். அவர்களிடத்திலே குறைகள் இருக்கும், அவர்களிடத்திலே சில குறைபாடுகள் இருக்கும். ஏதாவது குறைபாடுகள் இருக்குமேயானால் அதை நாம் மனதாட பொருந்தி கொண்டு வேறொரு விஷயத்தில் அவர்கள் நல்லவர்கள் என்ற நிலையோடு அவர்களை பொருந்திக் கொள்வதற்கு தயாராக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பல நிகழ்வை பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஃபாத்திமா அம்மையார் சொல்வதற்கு, குறை சொல்வதற்கு வந்தபோது, என்னுடைய மனைவியினுடைய விஷயத்தில் நீ தலையிடாதே, என்னுடைய மனைவியின் விஷயத்தில் நீ தலையிடாதே, என் ஆயிஷாவோடு நான் இரவு உறங்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வந்தார்கள், அவ்வளவு உயர்ந்த தன்மைக்குரியவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெரிய சபை, ஒரு மனிதர் எழுந்து நின்று கேட்கிறார், உங்களுக்கு ரொம்ப விருப்பமானவர் யார்? ஆயிஷா என்று சொன்னார்கள். அந்த நிலையிலும் தன்னுடைய மனைவி விட்டு கொடுக்கவில்லை. எனவேதான் அருமையான பெருமக்களே, நம்ம வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் போதே சிறப்பான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒழுக்கமுள்ள கணவன், ஒழுக்கமுள்ள மனைவி, இந்த குடும்பம் ஒழுக்கமுள்ளதா, தொழுகையாளிகளா என்பதை பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் வசதி, வாய்ப்பு, கண்ணியம், வேலை வாய்ப்பு என்ற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் வாழ்க்கையை தேர்ந்தெடுப்போமேயானால் அதுவே நம்முடைய பயங்கரமான மோசமான பிரிவுக்கு காரணமாக மாறிவிடும். எனவே என்றைக்கும் இந்த உலகத்திலும் பிரியாத வாழ்க்கையை உண்டாக்கி நாளை மறுமையிலும் சொர்க்கத்து தம்பதிகளாக நம்மை ஆக்குவதற்கு ஒரே காரணமாக இருப்பது மார்க்கம் சார்ந்த ஒழுக்கம் உள்ள தம்பதிகளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த ஒரு துஆ கடைசியா என்ன சொன்னார்கள்? பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக் வஜமா பைனக்குமா ஃபீ கைர். நல்ல விஷயத்தில் இரண்டு பேருடைய உள்ளமும் ஒன்றாக வேண்டும் அப்படின்னு துஆ செஞ்சாங்க. அந்த துஆவுக்குரிய நல்ல தம்பதிகளாக வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இப்படி வாழ்ந்தால் நிச்சயமாக விவாகரத்து என்பது நிச்சயமாக அந்த சமுதாயத்திலே நடைபெறாது. என்றும் நிலைத்து நீக்கமர வாழக்கூடிய இணைபிரியாத தம்பதிகளாக இந்த உலகத்திலும் வாழலாம், மறுமையிலும் சொர்க்கத்திலே வாழலாம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மிக அழகாக பெருமானாரினுடைய வாழ்வோடு நம்முடைய